மாண்புமிகு கழக நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அனைத்து ஆலயங்களும் சிறப்பு வழிபாடு செய்து மீண்டும் தமிழக முதல்வர் ஆகிறதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம்.
என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு எனது மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிறந்த நாளில் உங்களுக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் மக்கள் பணியில் மேலும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க.
என் அன்புக்குரிய சகோதரர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்ட இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தின் உயரிய கொள்கைகளை உள்ளத்தில் ஏந்தி மக்கள் நலனுக்கான உங்களது அயராத உழைப்பு மற்றும் தலைமை பண்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு அரணாக அமைந்துள்ளது. உங்களது ஆட்சி காலத்தில் கல்வி, உட்கட்டமைப்பு, விவசாயம், தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாட்டில் தமிழகம் கண்ட வளர்ச்சி நமது இயக்கத்தின் மாண்பை உலகறியச் செய்தது. எளிய மக்களின் வாழ்வை உயர்த்துவதற்கு உங்களது உழைப்பு அஇஅதிமுகவை மக்கள் மனதில் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும். இந்த பிறந்த நாளில் தமிழ்நாட்டை மேலும் உயர்த்த நமது இயக்கத்தின் கொள்கைகளை முன்னெடுத்து தீய சக்தி திமுகவின் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டி மக்கள் நல ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டுவதற்கு உங்களது பயணம் தொடர வேண்டும். உங்களுக்கு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் மக்கள் பணியில் மேலும் பல வெற்றிகள் கிடைக்க வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறேன்.